அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 2 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் history யில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ முடிவில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்துக்கிட்டு இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் சார்லஸ் மேஷன் அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல கண்டுபிடிக்கிறார். அடுத்த வினா, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகிக்கப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகிக்கப்பட்ட உலோகம் எது? செம்பு. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? புதுதில்லி. சங்ககால சோழ அரசின் துறைமுகம் எது? சங்ககால சோழ அரசின் துறைமுகம் எது? பூம்புகார். காஞ்சியில் வாழ்ந்த புகழ்பெற்ற சான்றோர்கள் யார்? காஞ்சியில் வாழ்ந்த புகழ்பெற்ற சான்றோர்கள் போதிதர்மர், தர்மபாலர், ஜோதிபாலர். இந்த 3 பேருமே காஞ்சியில் வாழ்ந்த சான்றோர்கள் தான். தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது? தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது காஞ்சிபுரத்து ஏரிகள். ஸோ ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னா காஞ்சிபுரம் தான் சொல்லுவாங்க. காஞ்சிபுர ஏரிகள் தான் தமிழர்களோட நீர் மேலாண்மையை சொல்லுது. கொடுமணல் அமைந்துள்ள மாவட்டம் எது? கொடுமணல் அமைந்துள்ள மாவட்டம் எது? ஆன்சர் ஈரோடு. சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ரிஷபர். ரிஷபர் தான் சமண மதத்தோட முதல் தீர்த்தங்கரர். கௌதம புத்தர் எந்த அரசாங்க வம்சத்தை சார்ந்தவர்? கௌதம புத்தர் எந்த அரசாங்க வம்சத்தை சார்ந்தவர்? சாக்கிய வம்சத்தை சார்ந்தவர். சாக்கிய வம்சம்.
பொறுத்துக. முதல் பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? முதல் பௌத்த மாநாடு அப்படிங்கிறது எங்கே நடந்துச்சுன்னா ராஜகிரகத்தில் நடந்துச்சு. ராஜகிரகத்தில் நடக்குது. மூன்றாம் பௌத்த மாநாடு பாடலிபுத்திரத்தில் நடக்குது. தர்மபாலர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். சீனாவில் தான் கான்ஃபியூசியஸ் அப்படிங்கிற ஒரு தத்துவம் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ அது ஒருத்தருடைய பெயரால் உருவாகுது. அசோகர் எந்த ஆண்டு கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்? அசோகர் எந்த ஆண்டு கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்? கிமு 261. கிமு 261. கௌதம புத்தரின் சமகாலத்தைச் சேர்ந்தவர் யார்? கௌதம புத்தரின் சமகாலத்தைச் சேர்ந்தவர் அஜாத சத்ரு. அஜாத சத்ரு. இந்த 4 ஆப்ஷனில். ஓகேங்களா? சமுத்திரகுப்தரின் அவைகள புலவர் யார்? சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் யார்னா ஹரிசேனர். இந்த ஆப்ஷனில் ஹரிசேனர் தான் அவைக்கள புலவராக இருந்திருக்கிறார். கவிராஜா என்ற பட்டப்பெயர் கொண்ட அரசர் யார்? கவிராஜா என்ற பட்டப்பெயர் கொண்ட அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழிக்கப்பட்டது? நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழிக்கப்பட்டது? ஸோ யாரால் அழிக்கப்பட்டுச்சுன்னா பாபரால் அழிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அவருடைய தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பாபருக்கு முன்னாடியே அதெல்லாம் காலி. ஓகேங்களா? ஸோ கஜினி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் அது கொடுக்கவே இல்லை. ஓகேவா? இந்த ஆப்ஷனில் வந்து சரியான ஆப்ஷனாக எதுவும் இல்லை. ஸோ ஒரு முகலாயர் அப்படிங்கிற முறையில் அவர் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஓகேங்களா? பல்லவ அரசின் மைய பகுதியாக விளங்கியது எது? பல்லவ அரசின் மைய பகுதியாக விளங்கியது எது? ஆன்சர் தொண்டை மண்டலம். தொண்டை மண்டலம். சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? சாளுக்கியர்களின் தலைநகரம் வாதாபி. சாளுக்கியர்களோட தலைநகரம் வாதாபி. கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்காற்றிய அரசர் யார்? கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்காற்றிய அரசர் அப்படின்னா சோழர்கள் தான். சோழர்கள் தான். ஓகேங்களா? சோழர் காலத்தில் காணிக்கடன் என அழைக்கப்பட்டது எது? சோழர் காலத்தில் காணிக்கடன் என அழைக்கப்பட்டது எது? ஆன்சர் நிலவரி. பாண்டிய நாட்டு பகுதிகளை களப்பிரர்களிடமிருந்து மீட்டவர் யார்? களப்பிரர்களிடமிருந்து மீட்டவர் யார்? ஆன்சர் கடுங்கோன் பாண்டியன். கடுங்கோன் பாண்டியன்.
ஹரப்பா நாகரிக நகரமான லோத்தல் டேஷ் நதியின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஹரப்பா நாகரிக நகரமான லோத்தல் டேஷ் நதியின் துணை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா லூனி. சபர்மதி. ஓகேங்களா, இது தப்பு தான். சபர்மதி ஆற்றோட ஒரு துணை ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோயில் கருவறை சுவரில் பெரிய புராண நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன? எந்த கோயில் கருவறை சுவரில் பெரிய புராண நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா தாராசுரம் கோவில். தாராசுரம் கோயில். ஒரு பெண் நெல் கற்றையுடன் அருகில் கொக்கு நீண்ட கொம்புடைய மான் கொண்ட பானை ஓட்டு ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? ஆன்சர் என்ன? ஆதிச்சநல்லூரில் கிடைச்சிருக்கு. அசோகர் எத்தனை சகோதரர்களை கொன்றதாக கூறப்படுது? அரியணைக்காக அசோகர் எத்தனை சகோதரர்களை கொன்றதாக கூறப்படுது அப்படின்னா 99 சகோதரர்கள். ஸோ அவ்வளோ பேர் இருந்திருப்பாங்களானே டவுட்டு தான். இந்தியா என்ற பெயர் யாரால் பிரயோகிக்கப்பட்டது? இந்தியா என்ற பெயர் யாரால் பிரயோகிக்கப்பட்டது? கிரேக்கர்களால் பிரயோகிக்கப்பட்டிருக்கு. விஜயநகர வம்சத்தின் கடைசி மன்னர் யார்? விஜயநகர வம்சத்தின் கடைசி மன்னர் யார்? மூன்றாம் ஸ்ரீ தங்கர். மூன்றாம் ஸ்ரீ தங்கர் அப்படிங்கிறவர் தான். வீர சைவத்தின் நிறுவனர் யார்? வீர சைவத்தின் நிறுவனர் பசவா அப்படிங்கிறவர். பசவா. குப்தர்கால கலை மற்றும் கட்டிடக்கலையின் கருப்பொருளாக நிலை கொண்டிருப்பது எது? குப்தர்கால கலை மற்றும் கட்டிடக்கலையின் கருப்பொருளாக நிலை கொண்டிருப்பது எது? ஆன்சர் சமயம். தமிழ் குறிப்பில் சங்ககாலம்தான் ஆரம்பகால வரலாறு என்று குறிப்பிடப்படுகிறது. தமிழ் குறிப்பில் சங்ககாலம்தான் ஆரம்பகால வரலாறு அப்படின்னு குறிப்பிடப்படுறதா சொல்கிறாங்க. ஸோ ஆன்சர் என்ன? கூட்டத்தில் மனிதன் பாடினான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முதல் சமண மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? முதல் சமண மாநாடு எங்கு நடத்தப்பட்டதுன்னா பாடலிபுத்திரத்தில். பாடலிபுத்திரத்தில் தான் முதல் சமண மாநாடு நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா அதற்குண்டான வெகுமதியை லைக்காகவும் சப்ஸ்கிரைபாகவும் கமெண்ட்ஸாகவும் கொடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.